அப்படின்னு சொன்னாக்கா எனக்கு எப்போவுமே மனசில் அவ்வளோ மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தான் இருக்கும். சுசீலான்னு சொன்னால் இன்னொன்று அன்பு. அவ்வளவு அன்பை வந்து மற்றவங்க மேலே பொழியறதுக்கு ஒரு ஜீவன் உண்டு அப்படின்னு அது சுசீலாவால் தான் முடியும். அதனால் எனக்கு சுசீலான்னா இந்த பாடல் எப்போவுமே நினைவு வரும். வந்து அன்பை பற்றி பேசுகிற ஒரு பாடல். நான் அதை பாடணும்னு விரும்புகிறேன். பொதுவாக நான் பாடுறதில்ல, நான் சுசீலாவுக்காக இந்த பாட்டை பாடணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து அழகென்னும் கவிதை ஆயிரம் வரைந்தான் இயற்கை என்னும் ஒரு கவிஞன், அதை காண கொடுத்து வைத்தான் இந்த மனிதன். அழகென்னும் கவிதை ஆயிரம் வரைந்தான் இயற்கை என்னும் ஒரு கவிஞன், அதை காண கொடுத்து வைத்தான் இந்த மனிதன். பூமுகம் அழகு புன்னகை அழகு, பூமுகம் அழகு புன்னகை அழகு, பனியிதழ் ஏந்தும் பாவையும் அழகு, பாலூட்டும் தாயின் தாலாட்டும் அழகு, பாலூட்டும் தாயின் தாலாட்டும் அழகு, பூந்தொகையராடலும் பாடலும் கோடி அழகு. அழகெனும் கவிதை ஆயிரம் வரைந்தான் இயற்கை என்னும் ஒரு கவிஞன், அதை காண கொடுத்து வைத்தான் இந்த மனிதன். கோபுரம் அழகு கோவிலும் அழகு, கோபுரம் அழகு கோவிலும் அழகு, கோயிலில் வாழும் தேவியும் அழகு, கோயிலில் வாழும் தேவியும் அழகு, ஆனாலும் ஒன்றே அழியாத அழகு, ஆனாலும் ஒன்றே அழியாத அழகு, உள்ளங்களின் அன்புதான் பண்புதான் உண்மை அழகு. அழகெனும் கவிதை ஆயிரம் வரைந்தான் இயற்கை என்னும் ஒரு கவிஞன், அதை காண கொடுத்து வைத்தான் இந்த மனிதன்.